வணக்கம். Namathu Media செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். காஷ்மீர் எல்லையில் ஊடுருவல் முயற்சி, இரு தீவிரவாதிகள் சுட்டுக் கொலை. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் India நிரந்தர உறுப்பினராக பூட்டான் ஆதரவு. அமெரிக்காவால் இந்திய ரஷ்ய நட்புறவு பாதிக்காது, ரஷ்யா அறிவிப்பு. நக்சல்களுக்கு எதிரான நடவடிக்கை நிறுத்தப்படாது, அமித்ஷா திட்டவட்டம். பாகிஸ்தான் ராணுவம் தீவிரவாதிகள் இடையே துப்பாக்கி போர், பதினேழு பேர் சுட்டுக் கொலை. பாகிஸ்தான் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த இந்திய ராணுவத்தின் Anant Shastra. இனி விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ஒட்டிய எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதி வழியாக ஊடுருவ முயன்ற இரு தீவிரவாதிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டனர். இது தொடர்பாக இந்திய ராணுவ அதிகாரிகள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கூறிய போது, வடக்கு காஷ்மீரின் குப்வாரா மாவட்டம் கிரென் செக்டாரில் எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் சனிக்கிழமை இரவு சந்தேகத்துக்கிடமான நபர்களின் நடமாட்டம் தென்பட்டது. இதனையடுத்து பாதுகாப்பு படை வீரர்கள் கண்காணிப்பை அதிகப்படுத்தினர். அப்போது பாகிஸ்தான் எல்லையிலிருந்து சில தீவிரவாதிகள் இந்திய எல்லைக்குள் நுழைய முயற்சிப்பது தெரிய வந்தது. முதலில் அவர்களை திரும்பிச் செல்லுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் அதனை மீறி அவர்கள் துப்பாக்கியால் சுட முயன்றனர். பாதுகாப்பு படையினரும் பதிலடி தாக்குதல் நடத்தினர். சில நிமிடங்கள் நீடித்த மோதலில் இரு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மேலும் சிலர் மீண்டும் பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்று தப்பிவிட்டனர். ஊடுருவ முயன்றவர்களின் உடல்கள் எல்லையொட்டிய இடத்தில் கிடப்பதால் பாதுகாப்பு கருதி அவை உடனடியாக மீட்கப்படவில்லை. அந்த பகுதியில் ஊடுருவல் முயற்சியை தடுக்கும் நோக்கில் தொடர்ந்து தீவிர கண்காணிப்பு பணி நடத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தனர். Namathu Media யூடியூப் சேனலில் நாம் நேற்று வெளியிட்ட காணொலியில் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஊடுருவதற்காக எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதிக்கு அப்பால் தீவிரவாதிகள் தயார் நிலையில் காத்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது என்று தெரிவித்திருந்தோம். இதனால் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என்று எல்லை பாதுகாப்பு படை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் அசோக் ஜாதவ் சனிக்கிழமை தெரிவித்தார். அதே சனிக்கிழமை இரவில் ஊடுருவல் முயற்சி நடைபெற்றது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு இந்தியாவும் ஜப்பானும் தகுதியான நாடுகள் என்று பூட்டான் பிரதமர் ஷெரிங் டோப்கே ஆதரவு தெரிவித்தார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநாவின் எண்பதாவது பொதுசபை கூட்டம் நடந்து வருகின்றது. இதில் பங்கேற்ற பூட்டான் பிரதமர் ஷெரிங் டோப்கே பேசிய போது ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவும் ஜப்பானும் நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு தன் ஆதரவை தெரிவித்தார். அவர் பேசிய போது, இன்றைய உலக நிலவரத்தை பிரதிபலிக்கும் விதத்தில் ஐநாவில் சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தற்போது பழங்கால நினைவு சின்னம் போல் உள்ளது. பயனுள்ள அமைப்பாக இருக்க வேண்டும் என்றால் கவுன்சிலின் நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கையினை அதிகரிக்க வேண்டும். அத்துடன் திறன்கள் மற்றும் தலைமை பண்புக்காக இந்தியாவும் ஜப்பானும் பாதுகாப்பு கவுன்சில் நிரந்தர உறுப்பினராக சேர்க்கப்பட வேண்டும். இது தவிர மற்ற திறமையான முன்னணி நாடுகளின் கவுன்சிலில் இடம்பெற வேண்டும். தீர்மானங்களை மட்டும் நிறைவேற்றும் அமைப்பாக இல்லாமல் உறுதியான முடிவுகளை எடுப்பதில் கவனம் செலுத்தும் அமைப்பாகவும் இருக்க வேண்டும். அதையே பூட்டான் விரும்புகிறது என்று தெரிவித்தார்.
இந்தியாவின் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையினை ரஷ்யா மதிக்கின்றது. அமெரிக்காவுடனான இந்திய உறவு ரஷ்யா இந்திய நட்புறவை எந்த விதத்திலும் பாதிக்காது என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கி லாவ்ரோவ் தெரிவித்தார். ஐநா பொது சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நியூயார்க் சென்றுள்ள செர்கி லாவ்ரோவ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அமெரிக்கா அளிக்கும் நெருக்கடியை மீறி ரஷ்யாவிடம் India தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருவது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதில் கூறிய லாவ்ரோவ், India மிகவும் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையினை கடைபிடித்து வருகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அதை உறுதியாக கையாண்டு வருகின்றார். தங்கள் நாட்டு நலன் கருதி இந்திய பிரதமர் வெளியுறவு சார்ந்த முடிவுகளை எடுத்து வருகிறார். அதனை ரஷ்யா மதிக்கின்றது. இந்திய ரஷ்ய உறவு என்பது தனிச்சிறப்பு வாய்ந்த உக்தி சார்ந்த நட்புறவு. India அமெரிக்கா அல்லது India பிற நாடுகள் இடையிலான உறவில் பல்வேறு ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். அது இந்திய ரஷ்ய நட்புறவை எந்த விதத்திலும் பாதிக்காது. இந்திய ரஷ்ய உறவை வேறு எந்த நாட்டு நட்புறவையும் வைத்து ஒப்பிடவும் முடியாது. பிற நாட்டுடனான இந்தியாவின் உறவை அளவுகோலாக கொண்டு நாங்கள் செயற்படவில்லை. இராணுவம், தொழில்நுட்பம், வர்த்தகம், நிதி, சுகாதாரம், செயற்கை நுண்ணறிவு என்று பல துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயற்படுகின்றன. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, பிரிக்ஸ் உட்பட சர்வதேச அமைப்புகளிலும் இரு நாடுகளும் உள்ளன. இரு நாட்டு எண்ணெய் வர்த்தகம் தொடர்பாக அடுத்த கட்டமாக என்ன நடக்கும் என்பது தெரியாது. India தங்களுக்கு தேவையான முடிவை எடுக்கும். ரஷ்யாவிடமிருந்து India கச்சா எண்ணெய் வாங்குவது குறித்து யாரும் கேள்வி எழுப்ப முடியாது என்பதே இந்தியாவின் நிலைப்பாடாக உள்ளது. India தனக்கு தேவையான வர்த்தக கூட்டாளியை தானே தேர்வு செய்யும் என்பதே இந்தியாவின் உறுதியான நிலைப்பாடாக உள்ளது என்றார். நக்சல்களுக்கு எதிரான பாதுகாப்பு படையினரின் நடவடிக்கை நிறுத்தப்படாது. அதே நேரம் ஆயுதங்களை கைவிட்டு சரணடைய விரும்பும் நக்சல்கள் மீது ஒரு தோட்டாவை கூட பாதுகாப்பு படையினர் பயன்படுத்த மாட்டார்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிபட தெரிவித்தார். சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லையில் அண்மையில் நக்சல்களுக்கு எதிராக ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் எனும் மாபெரும் நடவடிக்கை நடத்தப்பட்டது. இதில் நக்சல்கள் அமைப்பு முக்கிய தலைவர்கள் பலரும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவோயிஸ்ட் அமைப்பின் பேரில் வெளியான ஒரு கடிதத்தில் ஆயுத போராட்டத்தை கைவிட நாங்கள் முடிவெடுத்துள்ளோம். அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஏதுவாக எங்களுக்கு எதிரான தேடுதல் நடவடிக்கை ஒரு மாதத்திற்கு நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கோரப்பட்டது. இந்த கடிதத்தை குறிப்பிட்டு மத்திய அமைச்சர் அமித்ஷா மேற்கொண்டு கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், ஒரு விஷயத்தை நான் கூற விரும்புகின்றேன். நக்சல்களுக்கு எதிரான நடவடிக்கை நிறுத்தப்படாது, அதற்கு அவசியமில்லை. ஆயுதங்களை கைவிட்டு சரணடைய விரும்பும் நக்சல்கள் மீது ஒரு தோட்டாவை கூட பாதுகாப்பு படையினர் சுடமாட்டார்கள். நக்சல்கள் சரணடைய விரும்பினால் அவர்களுக்கு சாதகமான மறுவாழ்வு கொள்கையுடன் சிவப்பு கம்பள வரவேற்பு காத்திருக்கின்றது. நக்சல் சித்தாந்தத்தை வளர்த்தெடுத்தவர்களை அடையாளம் காண்பது அவசியம். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நாட்டில் நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என்றார் அமித்ஷா. ஆப்கானிஸ்தானில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினர். அதன் பின்னர் Pakistan எல்லையோர பகுதியில் தீவிரவாத தாக்குதல் அதிகரித்துள்ளது. இதற்கு ஆப்கானிஸ்தானை தளமாக கொண்டு செயற்படும் டெக்ரிக் இ தாலிபான் Pakistan என்ற தீவிரவாத அமைப்பே காரணம் என்று Pakistan குற்றம் சாட்டுகின்றது.
எனவே தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுப்பதை தவிர்க்குமாறு Pakistan ராணுவம் ஆப்கானிஸ்தானை கேட்டுக் கொண்டது. ஆனால் ஆப்கானிஸ்தான் தாலிபான்கள் இந்த குற்றச்சாட்டை மறுத்து வருகின்றனர். இந்த நிலையில் Pakistan இன் கைபர் பக்துங்வா மாகாண எல்லை வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவியதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் Pakistan ராணுவ துருப்புக்கள் தர்ஷாகேல் பகுதிக்கு விரைந்தனர். பின்னர் உள்ளூர் போலீசாருடன் இணைந்து ராணுவமும் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டது. அப்போது தீவிரவாத முகாம் அருகே அவர்கள் நெருங்கினார்கள். அவர்களை பார்த்ததும் அங்கு பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதில் மூன்று ராணுவ துருப்புக்களுக்கு படுகாயம் ஏற்பட்டது. இதற்கு பதிலடியாக தீவிரவாதிகள் மீது ராணுவ துருப்புக்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். இதில் பதினேழு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். மேலும் அவர்களிடமிருந்து துப்பாக்கி, வெடிமருந்து போன்றவையும் கைப்பற்றப்பட்டன. தீவிரவாதிகள் தப்பி செல்லாமல் இருப்பதற்காக அந்த பகுதியில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட Anant Shastra வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளை வாங்குவதற்கு பெல் நிறுவனத்துடன் இந்திய ராணுவம் முப்பதினாயிரம் கோடி ரூபாய் ஒப்பந்தம் செய்துள்ளது. அதிவிரைவு எதிர்வினை ஏவுகணையை மேம்படுத்தி Anant Shastra என்ற பெயரில் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்பை இந்திய ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் டி ஆர் டி ஓ உருவாக்கியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்த பாதுகாப்பு அமைப்பு முக்கிய பங்காற்றியது. இதனைத் தொடர்ந்து Pakistan மற்றும் சீன எல்லையை ஒட்டியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்தும் விதமாக Anant Shastra வான் பாதுகாப்பு அமைப்பை நிலைநிறுத்த ராணுவம் முடிவு செய்துள்ளது. எனவே டி ஆர் டி ஓ மேம்படுத்திய இந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை வாங்கி தயாரிப்பதற்காக பெல் நிறுவனத்துடன் முப்பதினாயிரம் கோடி ரூபாவுக்கு ராணுவ ஒப்பந்தம் செய்துள்ளது. பாதுகாப்பு துறையில் உள்நாட்டு மயமாக்கலுக்கு இந்த நடவடிக்கை பெரும் ஊக்கமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிரிகளின் விமான அச்சுறுத்தல்களை முறியடிக்க இந்திய விமானப்படையுடன் இணைந்து ஆகாஷ் மற்றும் பிற சிறிய வான் பாதுகாப்பு அமைப்புகளை இந்திய ராணுவம் பயன்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில் Anant Shastra தயாரிக்கப்பட்டு இந்திய ராணுவத்தில் இணைக்கப்பட்டால் India வின் வான் பாதுகாப்பு மேலும் அதிகரிக்கும். Anant Shastra வான் பாதுகாப்பு அமைப்பு ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதாக எடுத்துச் செல்ல முடியும். அத்துடன் முப்பது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் எதிரிகளின் இலக்குகள் நுழைந்தால் உடனடியாக கண்டறிந்து அதை தாக்கி அழிக்கும் வல்லமை பெற்றது.